ஓம் நம சிவாய. வணக்கம், நான் ஜோதிடர் மகேஷ்ஜி பேசுகிறேன். alla alla panam உங்கள் ஜாதகத்தின் வழியாக கிடைக்க ரகசியம். இந்த பதிவில் நான் இதை பற்றி தான் பேசியிருக்கேன். ரொம்ப முக்கியமான பதிவு. பணம் அப்படிங்கிறதுக்காக நிறைய வீடியோஸ்லாம் வருது. நிறைய பேர் பணத்தை பற்றி பேசுகிறாங்க. பணம் இதெல்லாம் செஞ்சால் பணம் வரும் அப்படிம்பாங்க. ஆனால் ஒரு தெளிவான ஒரு விஷயம், பணத்தை கொண்டு வர்றதுக்கு, பணம் நம்மளுக்கு கிடைக்கிறதுக்கு வழி இருக்கா அப்படின்னு கேட்டால் நிச்சயமாக ஜாதகத்தில் வழி இருக்குது. ஜாதகத்தில் இல்லாத விஷயமே கிடையாது. அதில் பணங்கிற ஒரு விஷயத்தை பற்றி நான் இந்த வீடியோவில் பேசுகிறதுனால பணங்கிறதுக்கு தெளிவான ஒரு விளக்கத்தை இதில் சொல்கிறேன். இப்போ பணம் கிடைக்கிறதுக்கு எல்லாம் நட்சத்திர தாரைகளை பயன்படுத்துகிறாங்க. நட்சத்திர தாரைகள் அப்படின்னா வரிசையாக 27 நட்சத்திரம் இருக்குது. நீங்கள் பிறந்த நட்சத்திரத்துலேருந்து 27 நட்சத்திரம். இதில் எந்த நட்சத்திரத்தெல்லாம் இயக்குனா பணம் கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நான் தெளிவாக சொல்கிறேன். ஏன்னா இப்போ நிறைய வீடியோஸ் பார்க்குறேன். எல்லாம் வந்து எந்த மாதிரி சொல்கிறாங்க அப்படின்னா, அதில் நட்சத்திரத்தில் வந்து 27 நட்சத்திரத்தில் சாதகமான நட்சத்திரங்கள்லாம் இருக்குது. அந்த சாதகமான நட்சத்திரங்கள் எல்லாமே பணத்தை கொடுத்துறாது. பணத்தை கொடுக்கறதுக்குன்னு சில நட்சத்திரங்கள் இருக்குது, அது பணத்தை கொடுக்கும். மற்ற சாதகமான நட்சத்திரங்கள் மற்ற சாதகமான விஷயங்களை செய்யும். இதுக்கு உள்ள ஒரு வித்தியாசத்தை புரிஞ்சுக்கணும். முதல்ல பணங்கிறது இப்போ மனிதர்களுக்கு ரொம்ப அவசியம். ஏன்னா ஆதி காலத்தில் உள்ள மனிதன் வந்து உணவுக்கு மட்டும் அவங்களுடைய உழைப்பை வந்து செலுத்துனாங்க. இப்போ பலவித தேவைகளுக்கு, அதுவும் அவசிய தேவைகளுக்கு பணம் இல்லைன்னா எதுவுமே பண்ண முடியாது அப்படிங்கிற காலகட்டம் வந்துச்சு. அதே போல் தேவைகளை அதிகரிச்சுக்கிட்டே வருது. அத்தியாவசிய தேவைகளை அதிகரிக்குது. இதில் ஆடம்பர தேவைகளை இன்னும் அதிகரிக்குது. ஏன்னா லைஃப் ஸ்டைல் எல்லாம் மாற்றணும்னு விரும்புகிறாங்க. வாழ்க்கையில் தரம் உயர்ந்தால் தானே மனிதனுடைய வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றம் இருக்கும். அதனால எல்லாருக்குமே பணங்கிறது அவசியம் தேவைப்படுது. அப்போ பணம் தான் வந்து முக்கியமான ஒரு விஷயம். பணத்தை மட்டும் நம்ம எப்படி கொண்டு வர்றதுன்னு தெரிஞ்சிட்டா மற்ற எல்லா விஷயத்தையும் சரி பண்ணிடலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு நிலைமை வந்து இருக்குது. அப்போ பணம் கிடைக்கணும் அப்படின்னா நம்ம ஜாதகத்தில் பல வழிகள் இருக்குது. இப்போ நட்சத்திர தாரை சொன்னேன். நட்சத்திரம் 27 நட்சத்திரத்தில் இப்போ எந்த நட்சத்திரத்தை பயன்படுத்தினா பணத்துக்கு பயன்படுத்தலாம். இப்போ பொதுவாக என்ன சொல்கிறாங்க, உங்களுக்கு எல்லாம் கிடைக்கணுன்னா சாதகமான நட்சத்திரங்களில் 2, 4, 6, 8 இப்படி சொல்லிகிட்டே வருவாங்க. 11, 13 இந்த மாதிரி நட்சத்திரங்களெல்லாம் பயன்படுத்துங்க அப்படின்னு 27 நட்சத்திரத்தில் உள்ள சாதகமான நட்சத்திரங்களை சொல்கிறாங்க. ஆனால் பணம் அப்படிங்கிறதுக்கு 3 நட்சத்திரம் தான் வரும். அது என்னன்னா, உங்கள் நட்சத்திரத்துக்கு 2வது நட்சத்திரம், 11வது நட்சத்திரம், 20வது நட்சத்திரம். இந்த 3 நட்சத்திரம் தான் பணங்கிற விஷயத்தை வந்து கொடுக்கும். மற்ற நட்சத்திரங்கள் பல விஷயங்களை நடத்தும். இதை ஏன் நான் அவ்வளோ தெளிவாக சொல்கிறேன்னா, இது இப்போ வந்து 6வது நட்சத்திரத்தை பயன்படுத்துங்க, 8வது நட்சத்திரத்தை பயன்படுத்துங்க, 13வது நட்சத்திரத்தை பயன்படுத்துங்க, உங்களுக்கு எல்லாம் கிடைக்கும் அப்படிம்பாங்க. நம்ம வந்து தேவை வந்து பணம் தான். பணம் இருந்தால் எல்லாம் செய்யலாம் அப்படிங்கிற நிலைமை தான் இப்போ இருக்குது. அப்போ இதுக்கு ஒரு தெளிவான விளக்கம் சொல்லணும். எல்லாரும் எந்த நட்சத்திரத்தை பயன்படுத்தினா பணம் வரும் அப்படிங்கிறத கேட்குறாங்க. ஏன்னா அதை தெரிஞ்சுக்கிட்டு அவங்க தப்பாக யூஸ் பண்ணுறாங்க. அது வேறு. அந்த சப்ஜெக்டை கொஞ்சம் தள்ளி பேசுகிறேன், இப்போ சொல்லிடுறேன். 2, 11, 20 இந்த நட்சத்திரம் மட்டும்தான் பணத்தை கொடுக்கும்னு சொல்கிறேன்னா காரணம் இருக்குது. ஏன்னா நீங்கள் காலபுருஷனுக்கு நட்சத்திர வரிசையை பார்த்தீங்கன்னா அஸ்வினியில் ஆரம்பித்து ரேவதி வரையும் இருக்கும். இதில் இந்த நான் சொல்லக்கூடிய 2, 11, 20 இந்த 3 நட்சத்திரத்தையும் பாருங்கள், சுக்கிர பகவானோட நட்சத்திரமாக இருக்கும். சுக்கிரன் தான் பணத்துக்குரியவர். ஏன்னா காலபுருஷ தத்துவப்படி ராசி கட்டம் 12, அதில் 2வது வீடே சுக்கிரன் வீடாக கொடுத்துருப்பாங்க. அதுதான் தனஸ்தானம். அப்போ அந்த தனஸ்தானங்கிறது ரிஷபம், அதுக்கு அதிபதி சுக்கிரன் தான். அதே போல் நட்சத்திர வரிசையிலையும் பாருங்கள், 2வது நட்சத்திரமாக வர்றது சுக்கிரன் தான். 2ஆம் இடம் தான் நம்மளுக்கு. ஒவ்வொரு ஜாதகர் வந்து எந்த லக்னத்தில் பிறந்தாலும் அவங்களுக்கு 2வது லக்னத்துக்கு 2ஆம் இடம் தான் தனஸ்தானம்னு சொல்லுவாங்க. அதுதான் உண்மை. அப்போ ஒருத்தருக்கு பார்த்தீங்கன்னா 2வது நட்சத்திரத்தை இயக்க தெரியணும், 11வது நட்சத்திரத்தை இயக்க தெரியணும், 20வது நட்சத்திரத்தை இயக்க தெரியணும். இந்த 3 நட்சத்திரத்தில் ஏதாவது ஒரு நட்சத்திரத்தை அந்த ஜாதகர் மிக சரியாக இயக்குனார்னா அவருக்கு அள்ள அள்ள பணம் அப்படின்னு நான் இந்த பதிவில் சொல்லியிருக்கிற விஷயம் நிச்சயம் 100% நடக்கும்.
ஆனால் இயக்கம் கரெக்டாக இருக்கணும். அதே போல் காலபுருஷனுக்கு ராசி கட்டம் 12ல் ரெண்டாவது ராசி ரிஷபம். அந்த ராசிக்கு அதிபதி சுக்கிரனாக வர்றாரு. அதுதான் தனஸ்தானம்னு சொல்கிறது. அப்போ ஒவ்வொருத்தருக்கும் லக்னத்துக்கு ரெண்டாம் இடம் தான் தனஸ்தானம். அந்த ரெண்டாம் இடத்தை இயக்க தெரியணும். அந்த ரெண்டாம் இடத்தை வந்து இயக்குனா நிச்சயமாக பணம் வந்து கிடைக்கும். 100% அவங்களுக்கு பணம் கிடைக்கும். இப்போ ஒரு சில யூடியூப்பில் நான் பார்க்குறேன், சிலர் வந்து நட்சத்திர தாரையையும் அதே போல் இந்த ராசி கட்டத்தில் லக்னத்துக்கு ரெண்டாம் இடத்தையும் குழப்பி சில வீடியோஸ்லாம் நான் பார்க்குறேன். ஏன்னா நட்சத்திர தாரையை வச்சு சிலர் சொல்லும்போது இந்த நட்சத்திரம் உங்களுக்கு ஆகாது, இந்த நட்சத்திரம் உங்களுக்கு கஷ்டத்தை கொடுக்குங்கிறாங்க. ஆனால் அது லக்னத்துக்கு ரெண்டாம் இடத்து அதிபதியோட நட்சத்திரமாக இருந்தால் அது உங்களுக்கு சாதகமாக தான் இருக்கும். அதே போல் உங்களுக்கு நட்சத்திர தாரையில் சாதகம் இல்லாத நட்சத்திரம் கூட உங்கள் கர்ணநாத நட்சத்திரமாக இருந்தால் அது மிக உங்களுக்கு சாதகமாக தான் வேலை செய்யும். அதே போல் உங்களுக்கு சாதகம் இல்லாத நட்சத்திரமாக இருக்கிறது உங்கள் யோகரோட நட்சத்திரமாக இருந்தால் அதுவும் உங்களுக்கு சாதகமாக தான் வேலை செய்யும். இப்படி நம்ம நட்சத்திரங்களை வந்து சொல்லும்போது மிக கவனமாக இருக்கணும். எல்லாம் இப்போ ஒருத்தரோட வீடியோ பார்த்தேன், அதில் ஒருத்தர் பூரா நட்சத்திரத்துக்கு சுவாதி நட்சத்திரம் ஆகாதுங்கிறாரு. அவருக்கு லக்னம் வந்து லக்னத்துக்கு வந்து ஆறாம் இடமாக சுவாதி நட்சத்திரம் வர்றதுனால அவர் ஆகாதுங்கிறாரு. இதே கடக லக்னத்துக்கு சுவாதி நட்சத்திரம் மிக பெஸ்ட்டாக வேலை செய்யும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கடக லக்னத்துக்கு ரெண்டாம் இடமே சிம்மம் வீடு, அது தனஸ்தானத்தோட அதிபதி. அந்த வீட்டோட ராசியை பார்த்தீங்கன்னா சிம்ம ராசி தான் அது, சிம்மம். சுவாதி நட்சத்திரத்தோட கடவுள் யாருன்னு கேட்டிங்கன்னா நரசிம்மர். அப்போ இந்த கடக லக்னத்தில் பிறக்கிறவங்களுக்கு இந்த சுவாதி நட்சத்திரம் மிக சாதகமாக வேலை செய்யும். ஏன்னா இவர் நட்சத்திரப்படி அது தாரை வந்து அவருக்கு சுவாதி வந்து அஞ்சாவது நட்சத்திரமாக வந்து வேலை செய்யாது அப்படின்னாலும் இந்த ரெண்டாம் இடம் மிக பலமாக வேலை செய்யும் அவர் கடகலக்கணத்தில் பிறந்திருந்தா. இந்த மாதிரி மிக தெளிவாக நுணுக்கமாக இதை தெரிஞ்சுக்கணும். இப்போ நான் இந்த பதிவில் இந்த விஷயம் சொல்லியிருக்கேன்னா, நான் சொன்ன இந்த பதிவில் சொல்லியிருக்கிற இந்த கடகலக்கணக்காரங்க நரசிம்மரை பிடிச்சா மிக உச்ச நிலைக்கு, அதே போல் இந்த அள்ள அள்ள பணம்னு சொல்கிறேன்ல, அந்த மாதிரி பணம் அவங்களுக்கு கிடச்சிட்டே இருக்கும். இது அவங்க எந்த நட்சத்திரத்தில் பிறந்தாலும் இந்த லக்னத்துக்கு ரெண்டாம் இடத்தை அவங்க இயக்கும்போது அதுதான் பலமாக இருக்கும், நட்சத்திரத்தை விட பலமாக வந்துடும். அதே போல் ஒருத்தருக்கு 8வது நட்சத்திரமாக 7வது நட்சத்திரமாக பாதக நட்சத்திரமாக இருந்தால் கூட, பாதகம் செய்யக்கூடிய நட்சத்திரமாக இருந்தால் கூட, அது கர்ணநாதன் நட்சத்திரமாக இருந்தால் மிக யோகமாக வேலை செய்யும். இது வந்து அனுபவத்தில் நீங்களே அதை வந்து இயக்கி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிக சாதகமாக இயங்கும். ஆச்சரியப்படுற அளவுக்கு உங்களுக்கு பலன்கள் வந்து மிக நல்ல பலன்களாக கிடைக்கும். உங்களால் நம்ப முடியாத அளவுக்கு பல நன்மைகள்லாம் கிடைக்கும். பொதுவாக பணங்கிற விஷயத்துக்கு தான் நான் இந்த பதிவில் இந்த விஷயத்தை சொன்னேன் அப்படின்னா, இந்த ரெண்டாம் இடம், அதே போல் 11ஆம் இடம், அதே போல் பார்த்திங்கன்னா இந்த 2 11 ஒருத்தருக்கு வந்து இப்போ சில இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா 11ஆம் இடம் வந்து சர லக்னத்துக்கு வந்து பாதகஸ்தானமாக வரும். அதாவது லக்னப்படி பார்க்கும்போது 11ஆம் இடம் வந்து பாதகமாக வரும். ஆனாலும் அந்த பாதகஸ்தானத்தோட அதிபதி இவங்களுக்கு நட்சத்திரம் சாதகமாக இருந்தால் நிச்சயமாக சாதகமாக வேலை செய்யும். ஏதோ ஒன்று சாதகமாக இருந்துருச்சுன்னா மிக நல்ல பலன்களை கொடுக்க ஆரம்பிச்சிடும். இதை நீங்கள் வந்து ஆக்டிவேஷன் பண்ணி பார்க்கணும். ஆக்டிவேஷன் பண்ணும்போது சாதகமான விஷயங்கள் மிக சரியாகவே கிடைக்கிது அப்படின்னா நிச்சயமாக வந்து பண விஷயங்களில் யாரும் கஷ்டப்பட வேண்டியதே இல்லை. அப்போ எல்லோரும் நினைக்கலாம், இதெல்லாம் வந்து திசா புத்தி இருக்குது, கோச்சார நிலை இருக்குது. ஆமாம், கோச்சார நிலை திசா புத்தியை அனுசரித்து கொடுக்கும். பணம் வந்து கோச்சாரத்துலேயோ அல்லது திசா புத்திலேயோ சரியில்லைன்னா பணம் குறைவாக கிடைக்கும். அதே கோச்சாரத்துலேயும் திசா புத்தியும் உங்களுக்கு மிக சாதகமாக இருந்ததுன்னா பணம் அதிகமாக கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்க்குறதோட பல வகையில் பணம் கிடைக்கும். பணங்கிறது உங்களுக்கு திடீர்னு யோகமாக வந்து கிடைக்கிது அப்படின்னா அந்த நட்சத்திரம், அதே போல் அந்த லக்னத்துக்கு 2ஆம் இடம் உங்களுக்கு சாதகமான கோச்சாரம், சாதகமான திசா புத்தியெல்லாம் நடக்கும்போது உங்களுக்கு உங்கள் முயற்சி இல்லாமலே நீங்கள் நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு பணமும் கிடச்சிக்கிட்டு இருக்கும். இப்போ சில பேருக்கு கோச்சாரத்தில் சரியில்லை, திசா புத்தியும் சரியில்லை அப்படின்னா அவங்கெல்லாம் இதை நான் சொல்கிற மாதிரி இந்த நட்சத்திரங்களை இயக்கி அதன் மூலமாக பணத்தை வந்து கொண்டு வரலாம். அது வந்து 100% நடக்கும். அதே போல் ஜாதகத்தில் உங்களுக்கு சாதகமான நிலையை கொண்டு வர்றதுக்கு பண விஷயங்களில் வந்து சாதகமான நிலையை கொண்டு வரத்துக்கு இந்த மாதிரி நான் வந்து பல வீடியோவில் சில விஷயங்கள் சொல்லியிருக்கேன். இப்போ ரெண்டாவது நட்சத்திரத்தை இயக்கிறதுனா அதற்கான வழிமுறைகள், அதே போல் லக்னத்துக்கு ரெண்டாம் இடத்தை இயக்கிறதுனா அதற்கான வழிமுறைகள்லாம் நான் வீடியோவில் ஏற்கனவே போட்டிருக்கேன். ஏன்னா திரும்ப நான் கொஞ்ச நாள் கழிச்சு தான் இந்த வீடியோலாம் போட முடியும். அதே மாதிரி வீடியோ நான் திரும்ப திரும்ப போட முடியாது. என்னுடைய பழைய வீடியோக்களில் போய் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி விஷயங்கள் கிடைக்கும். ஏன்னா பணங்கிறது வந்து எல்லாருக்குமே அவசியம் தேவை இருக்குது. அந்த தேவைகளை வந்து நிறைவேற்றிக்கிறதுக்கு இந்த மாதிரி ஜாதக வழியாக நம்ம பயன்படுத்தினோம்னா சாதகமான நிலைகள் வந்து நம்மளுக்கு உண்டாகும். அப்போ பண பிரச்சனை வந்து பெரிய அளவில் இருக்காது. இந்த பதிவில் நான் சொல்லியிருக்கிற விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அதே போல் இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்கிட்ட ஜாதகம் பார்க்குறவங்க மட்டும் கீழே இருக்க என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.